மலர்கின்ற 2026ஆம் ஆண்டானது வடக்கு மாகாண மக்கள் அனைவருக்கும் இருள் நீங்கி ஒளி பிறக்கும் ஒரு நம்பிக்கை ஆண்டாக அமைய எனது உளமார்ந்த புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த காலங்களில் இயற்கை பேரிடரால் நாம் இழந்தவை ஏராளம். ஆனால் பாதிக்கப்பட்ட வாழ்க்கையை பழைய நிலைக்கு திரும்புவது மட்டுமல்ல இலக்கல்ல, அது முன்னரை விட பல மடங்கு சிறந்ததாக, வளமானதாக மாற வேண்டும் என்பதே எமது புத்தாண்டின் தாரக மந்திரமாகும். இடிந்து போன சுவர்களை மட்டுமல்ல, மக்களின் உடைந்த மனங்களையும் நம்பிக்கையால் கட்டி எழுப்புவோம். நாம் இழந்ததை விட இனி அடையப்போகும் உயரம் பெரிதாக இருக்க வேண்டும். இந்த இலக்கை அடைவதற்கு மாண்புமிகு ஜனாதிபதி அநுரகுமார திஸாநாயக்க அவர்களின் தலைமையிலான அரசாங்கம் எமக்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்கி வருகின்றது. கடந்த 25ஆம் ஆண்டின் மாகாணத்தின் மீளெழுச்சிக்கு அரசாங்கம் வழங்கிய ஆதரவுக்கு நன்றிகளை தெரிவிப்பதுடன், அரசின் கரங்களை பற்றி எமது மக்களின் வாழ்வாதாரத்தை இந்த ஆண்டில் புதிய தளத்துக்கு கொண்டு செல்வோம். நிர்வாக ரீதியாக புதியதோர் ஆண்டை தொடங்கும் இவ்வேளையில் அரசு அதிகாரிகளுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள்: உங்கள் மேசையில் தேங்கி கிடக்கும் ஒவ்வொரு கோப்பும் வெறும் காகித கட்டுகள் அல்ல. ஒவ்வொன்றும் ஒரு ஏழைத்தாயின் கண்ணீர், ஒரு தந்தையின் பெருமூச்சு, ஒரு இளைஞனின் எதிர்காலம் என்பதை மறவாதீர்கள். நீங்கள் புத்தாண்டில் எடுக்கும் உறுதியுரை வெறும் சடங்கல்ல, அது மக்களின் நம்பிக்கைக்கு செய்யும் சத்தியம். சட்ட திட்டங்களுக்குள் மனிதாபிமானத்தை புகுத்தி அந்த மக்களின் கண்ணீரை துடைக்கும் கரங்களாக நீங்கள் மாற வேண்டும். அரசும் அதிகாரிகளும் மக்களும் ஓரணியில் திரண்டால் எமது வடக்கு மாகாணம் முன் உதாரணமாக வளர்ச்சி பாதையில் பயணிக்கும். பிறக்கின்ற 2026ஆம் ஆண்டு மாற்றங்களுக்கான ஆண்டாக மட்டுமல்ல, ஏற்றங்களுக்கான ஆண்டாகவும் அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றேன். நன்றி.